அப்புறமா அந்த gnyansekar வந்து தொடர்ந்து விசாரணை நடத்தியதுக்கு பிறகு அவர் என்னெல்லாம் செஞ்சார், எப்படி அந்த அண்ணா பல்கலை பல்கலைக்கழகத்துக்குள்ளே போனார்ன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து சேகரித்தாங்க. அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு சார்ஜ் ஷீட் வந்து கடந்த மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி தான் மகிழா நீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணுறாங்க. வித்தின் ஒன் ஃபிஃப்டி செவன் டேஸில் இதை என்டையர் கேஸ் ப்ராசஸும் வந்து முடிஞ்சு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இன்னைக்கு தீர்ப்பு சொல்கிறாங்க. gnyansekar குற்றவாளி தான். அந்த குற்றவாளி குற்றவாளிக்கு எந்த மாதிரி தண்டனைகள் வழங்கப்படும் என்பதை தான் வந்து ரேரஸ்ட் ரேர் கேஸ் சினாரியோ அப்படின்னு சொல்லி இந்த வழக்கு வந்து சொல்கிறாங்க. அப்போ ரேரஸ்ட் ரேர் கேஸ்னும் பொழுது இந்த மாதிரி ஒரு குற்றத்தை திருப்பி மற்றொருவர் பண்ணிடக்கூடாது, அப்போது அதுக்கேற்ற மாதிரி தண்டனை இருக்கும்.
ஒரு மரண தண்டனைக்கான வாய்ப்பு உண்டா அப்படின்ற கேள்விகளும் இருக்கு. அது வாய்ப்பு உண்டா உங்க பார்வை?
இல்லை, கண்டிப்பாக rarest rarest rare case சினாரியோன்னும் பொழுது அவருக்கு கண்டிப்பாக இரட்டை ஆயுள் மூன்று ஆண்டு ஆயுள் தரலாம். மரண தண்டனை வரைக்கும் சிறை தண்டனை, அதுவும் கடுங்கால் சிறை தண்டனை வந்து கொடுக்கறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இந்த வழக்கில் இருக்குது. எதிர்கட்சி சார்பாக அவங்க சொல்கிறாங்க, குற்றவாளிகளும் நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு ஆதாரங்கள் தெரிந்திருக்கு, அந்த நபர்கள் தெரிந்திருக்கா, வெளிப்படையாக ஊடகங்களுக்கு வந்து சொல்லலாமே, வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்களே, எனக்கு தெரியும் வேற ஒரு ரெண்டு
இல்ல, அது வெறும் அரசியல் ஆதாயத்துக்காக தான் அப்படியான கருத்துக்கள் பேசுறாங்கன்னு.
மீதி இருக்க நபர்கள் வந்து கண்டிப்பாக வரதான் செய்வாங்க. ஒரு நபர் மட்டும் நபர் யார் இருந்தாலும் சொல்ல வரதான் செய்வாங்க. அப்படி லேக் இருக்கா, நீங்கள் ஏன் கொடுக்க மாட்டீங்க, உங்களுக்கு தெரியுது இல்லை, நீங்கள் சொல்லலாமே.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய விவகாரத்துல தீர்ப்பானது இன்று வெளிவந்திருக்கு. தண்டனை விவரங்கள் பிறகு சொல்றோம் அப்படின்ற மாதிரி. முதல்ல இந்த வழக்கு கடந்து வந்த பாதை குறித்து சொல்லுங்க. ஏன்னா விரைவான விசாரணை நடத்தி இந்த ஒரு நிலைக்கு வந்திருக்கு அப்படிங்கும்போது இது ஒரு மைல்கல் அப்படின்ற விதத்திலையும் பலரும் இதை வரவேற்றிருக்காங்க. உங்களுடைய பார்வை?
இந்த வழக்கு உடைய ஆரம்ப காலகட்டத்தில் இந்த வழக்கில் வந்து ஒரு புகார் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் கழகத்தில் வந்து படித்த மாணவி ஒருத்தர் புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகாரின் அடிப்படையில் எந்த ஒரு குற்றவாளியும் இன்றைய வரை காவல்துறை வந்து கைது செய்யலை அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்துகிறாங்க. அது நம்ம தமிழகம் மட்டும் இல்லை, மொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்தது. ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகம்ன்றது ஒரு பெரிய பல்கலைக்கழகம், இந்தியா முழுக்க எல்லாருக்கும் தெரியும், வெளிநாடுகளுக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய பல்கலைக்கழகம். சரி, அங்கே என்னடா புகார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஒரு பாலியல் துன்புறுத்தல் வழக்கு ஒரு புகாராக வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த குற்றவாளியை வந்து தேடுறாங்க. காவல்துறை தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து கேப்சர் பண்ணுறாங்க, மொபைல் நம்பர்ஸ் வந்து ட்ராக் பண்ணுறாங்க. அப்போது ஒரு நபரை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த நபர் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு வெளியே வந்து ஒரு பிரியாணி கடை போட்டதாகவும், அவருடைய பெயர் gnyansekar என்றதாகவும், ஆளும் அரசு அரசுடைய ஒரு மாணவர் அணியில் ஒரு அமைப்பாளராக இருக்கார், ஒரு பதவியில் இருக்கார் அப்படிலாம் சொல்லி அவர் அரசு வந்து அவரை காப்பாற்றுன்ற மாதிரிலாம் சொல்லிலாம் நிறைய நிறைய எதிர்கட்சிகள் சார்பாக போராட்டங்கள் அனைத்தும் வந்து அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்கு வெளியே வாசலில் நடந்துச்சு. அப்புறமா அந்த gnyansekar வந்து தொடர்ந்து விசாரணை நடத்தியதுக்கு பிறகு அவர் என்னெல்லாம் செஞ்சார், எப்படி அந்த அண்ணா பல்கலை பல்கலைக்கழகத்துக்குள்ளே போனார்ன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து சேகரித்தாங்க. அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு நம்ம ரூலிங் கவர்மெண்ட் வந்து இன்வெஸ்டிகேஷனை வந்து துரிதப்படுத்தினாங்க. துரிதப்படுத்தும் பொழுது திருப்பும் வந்து இந்த எதிர்கட்சியை சார்ந்தும் இல்லை மற்ற பிற கட்சிகளும் வந்து உண்மையான குற்றவாளியை வந்து அரசு வந்து வந்து வெளி உலகத்துக்கு காட்டலை அப்படின்னு தான் இன்றைக்கி டேட்டுக்கு வரைக்கும் சொல்கிறாங்க. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஷீட் வந்து கடந்த மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி தான் மகிழா நீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணுறாங்க. வித்தின் ஒன் ஃபிஃப்டி செவன் டேஸில் இதை என்டையர் கேஸ் ப்ராசஸும் வந்து முடிஞ்சு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இன்றைக்கி தீர்ப்பு சொல்கிறாங்க. gnyansekar குற்றவாளி தான். ஆனால் குற்றவாளி குற்றவாளிக்கு எந்த மாதிரி தண்டனைகள் வழங்கப்படும் என்பதை தான் வந்து ஜூன் மாதம் முதல் வாரத்தில் சொல்லப்படும், ஒன்ற ஒரு வாரத்துக்கு அப்புறமா சொல்லப்படும் சொல்லிட்டாங்க.
இரண்டாம் தேதி.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வார கால அவகாசம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பேப்பர்ஸ் ஒரு ஆர்டர் காப்பின்னும் போது சும்மா நார்மலாக அவர் குற்றவாளின்னு சொல்லிட்டாங்க. அந்த குற்றவாளிக்கான தண்டனை விவரத்தை வந்து உட்காந்து நீதிபதி வந்து அதை அடிக்கணும். அப்போ வந்து வெக்கேஷன் டைம், அது மட்டும் இல்லாமல் இந்த வெக்கேஷன் டைம்லேயும் இந்த கேஸை வந்து கொண்டு வந்து வெக்கேஷன் கோர்ட்டில் அவருக்கு தீர்ப்பு சொல்கிறாங்க. தீர்ப்பு சொல்லும்போது தண்டனை விவரங்கள் இருக்குது. ஏன்னா ஒரு எல்லா ஒரு பல வழக்குகள் இருக்கும்போது ஒரு வழக்காக இந்த வழக்கை வந்து கருத முடியாது. எப்படி சொல்கிறாங்களா, ஒரு முக்கியமான வழக்கு, வழக்குலையும் ஒரு குறிப்பிட்டு ஒரு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக அந்த இந்த ஒரு வழக்கில் வந்து அதிக கவனம் செலுத்தப்பட்டு பார்க்கப்பட்ட ஒரு வழக்கு அப்படின்னும் போது இந்த வழக்கு வந்து தண்டனை கொடுத்து தண்டனை விவரங்களை வந்து தெளிவாக கொடுக்கணும். எந்த ஏன்னா ரேரஸ்ட் ரேர் கேஸ் சினாரியோ அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து சொல்கிறாங்க. அப்போது ரேரஸ்ட் ரேர் கேஸ்னும் பொழுது இந்த மாதிரி ஒரு குற்றத்தை திருப்பி மற்றொருவர் பண்ணிடக்கூடாது. அப்போது அதுக்கேற்ற மாதிரி தண்டனை இருக்குன்றக்காக தண்டனை விவரங்களை வந்து இந்த ஒரு வார காலம் எடுத்துக்கிட்டு இரண்டாம் தேதி வந்து தண்டனை விவரத்தை மீதி ஃபுல்லாக வந்து சொல்கிறதா வந்து நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
இப்போ இதுல வந்து இந்த குற்றங்கள்லாம் நிரூபணம் ஆயிருக்கு அப்படின்றத இன்னைக்கு ஊர்ஜிதப்படுத்தியிருக்காங்க. அதனால இந்த தண்டனை விபரத்தை சொல்றோன்னு கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட குற்றங்கள் நிரூபணம் ஆயிருக்கு அப்படின்ற விவரத்தையும் குறிப்பிடுறாங்க. என்னெல்லாம் அதுல அந்த வரையறைக்கு உட்பட்டு வருது?
இல்லை, அவ அந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டீன் செக்ஷன்ஸ்க்கு மேலே ஒரு gnyansekar மேலே போட்டிருக்காங்க. ப்ளஸ் ஐடி ஆக்டும் வந்து சேர்ந்தது அவர். ஏன்னா அவர் வீடியோகிராஃப் பண்ணி வச்சது மிரட்டினதெல்லாம் சேர்ந்து. ஸோ நீதிமன்றம் என்ன பண்ணோன்னா உன்னிப்பாக கவனிச்சு இந்த வழக்குகளை இந்த வழக்குகளுக்கு பின்னாடி இருக்க இந்த செக்ஷன்ஸ் ஒரு ஒரு செக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆண்டுகள் இருக்கும். ஒரு ஒரு செக்ஷன் ஏழு ஆண்டுகள், பைத்தா ப பத்து ஆண்டுகள் அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா. அது வந்து லைஃப் சென்டென்ஸ் ஆயுள் தண்டனையும் இல்லை மேற்கொண்டு நீதிபதி அவருடைய அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியில் தான் என்னென்ன விஷயத்தை வந்து சொல்ல வராங்கன்னு சொல்லி தெரிய முடியும். ஆனால் நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து அவர் குற்றவாளின்னு சொல்லி கோர்ட் சொல்லியாச்சு. ஆனால் அந்த குற்றவாளிக்கு அப்புறமா குற்றவாளிக்கான தீர்ப்பு அந்த நம்ம தீர்ப்பு நகலை பார்த்தும் பொழுது தான் ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர்னு சொல்லி அன்றைக்கி படிப்பாங்க, ரீட் அவுட் பண்ணுவாங்க செகண்ட் ஜூன் அன்றைக்கி. அன்றைக்கி தான் தெரியும் என்னென்ன அவருக்கு வந்து தண்டனைகள் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி.
இப்போ இந்த ஒரு புரிதலுக்காக இந்த கேள்வி. இப்போ நீங்க வந்து இந்த பத்துக்கும் மேற்பட்ட குற்றங்கள் நிரூபணம் ஆயிருக்கு அப்படிங்கும்போது இது ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன செக்ஷன்ஸ் வரும் அப்படின்றதெல்லாம் ஒட்டுமொத்தமா கணக்கிட்டு அதன் அடிப்படையில ஒரு தண்டனை அப்படின்றது வழங்கப்படும் இல்லையா?
ஆமாம்,
அப்போ ஒரு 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 ஆனா நிறைய பேரோட எதிர்பார்ப்பு, குறிப்பாக பெண்கள் மீதான இந்த பாலியல் வன்முறை இந்த மாதிரியான விஷயங்கள்ல கடுமையான தண்டனை வேணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லார் மத்தியிலும் இருக்கு. ஆஹ் விரைவான விசாரணை வேணும், அது இதுல நடந்திருக்கு அப்படிங்கும்போது ஒரு மரண தண்டனைக்கான வாய்ப்பு உண்டா அப்படின்ற கேள்விகளும் இருக்கு. அது வாய்ப்பு உண்டா உங்க பார்வை?
இல்லை கண்டிப்பாக அரசு ரேரஸ்ட் ரேர் கேஸ் சினாரியோன்னும் பொழுது அவருக்கு கண்டிப்பாக இரட்டை ஆயுள் மூன்று ஆண்டு ஆயுள் தரலாம், மரண தண்டனை வரைக்கும் சிறை தண்டனை, அதுவும் கடுங்கால் சிறை தண்டனை வந்து கொடுக்கறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இந்த வழக்கில் இருக்குது.
இப்போ இந்த வழக்கு இந்த வழக்காகட்டும், இல்லை கடந்த தீர்ப்பு வந்தது பொள்ளாச்சி வழக்கு, இந்த மாதிரியான வழக்குகள் எல்லாம் தீர்ப்பு வரும், நிச்சயமா குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவாங்கன்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும் அப்படின்றது பார்க்க.
இது நீங்கள் பொள்ளாச்சி கேஸ் சொல்கிறதால சொல்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நடந்தது. அதோட இப்போ தான் லேட்டஸ்ட்டாக லாஸ்ட் மந்த் அதுக்கு வந்து அந்த ஆர்டர்ஸே கொடுத்தாங்க. ஸோ அந்த வழக்குடைய தன்மையும் வழக்குடைய நடந்துற அந்த பீரியடும் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நம்ம வந்து ஒரு புகார் கொடுத்துட்டோம், வழக்கு வந்து நடந்துக்கிட்டே இருக்கு, நம்ம கோர்ட்டுக்கு ரெகுலராக போயிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் எதுக்கு நம்ம கோர்ட்டுக்கு போகணும்னு ஒரு புகார் கொடுக்காம விட்டுருவாங்க. இதுவே நம்ம anna university மேட்டரில் பார்க்கும் பொழுது அந்த மாணவி வந்து தைரியமாக குடும்பத்தாரிடம் சொல்லுது, இந்த புகாரை கொடுத்தனால தான் இன்றைக்கி இந்த நூற்றி ஐம்பத்தி நாட் நூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்களுக்குள்ளே gnyanansekar அவருக்கு தண்டனை வந்து கொடுக்கப்பட்டது. இதே மாதிரி எந்த ஒரு சம்பவம் ஒரு ஒரு தவறான விஷயமோ இல்லை ஒரு பிரச்சனையோ ஒரு பெண்ணுக்கு அநீதியாக நடந்துச்சுன்னா உடனே அவங்க பயப்படாமல் ஸ்டெப் அவுட் பண்ணி புகார் கொடுத்தால் மட்டும்தான் அந்த குற்றம் செய்யப்பட்ட நபர் மீது தண்டனை கொடுக்க முடியும். அப்படி இல்லை அவங்க பயந்துக்கிட்டு வெளியே சொல்லக்கூடாது, நம்மளை வந்து வெளி உலகத்தில் மிரட்டுவாங்க இல்லை த்ரெட்டன் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா அப்போ அந்த குற்றவாளி மேன்மேலும் திருப்பி குற்றங்களை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பார், தவிர தண்டனை போயிடும். இப்போ பாதிக்கப்பட்ட ஒரு பெண் வந்து பல பெண்கள் பாதிக்கிற பாதிப்புக்குள்ளார நிலைமை ஆயிரும்.
ஆனா இது வந்து ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும் பெண்கள் மத்தியில, பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கும்போது விரைவான ஒரு விசாரணை நடக்கும், நமக்கான ஒரு நியாயம் கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துது.
கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்திருக்கோம். நம்ம ரெண்டாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி வந்து இந்த தீர்ப்பு சொன்னதுக்கப்புறமா இப்போ வந்து அவர் வந்து குற்றவாளின்னு சொல்லி சொல்லிடுச்சு நீதிமன்றம். நீதிமன்றம் அவருக்கு என்னென்ன தண்டனைகள் வந்து இந்த ஆர்டரில் வந்து சொல்லும் போது தான் தெரியும், இந்த மாதிரி குற்றங்கள் அவர் செஞ்சனாலே இவருக்கு இந்த மாதிரி தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. தண்டனையோட விவரத்தை சொன்னதுக்கப்புறமா தான் இவங்களுக்கு இன்னும் தெளிவாக அது புரிய வரும். ஏன்னா எந்த ஒரு ஏஜென்ட் ஏஜென்ட் அதாவது தமிழக காவல்துறையில் வந்து அவங்க பண்ணாமல் அதுக்கப்புறமா சிறப்பு புலனாய்வு பிரிவுகள்னு இருக்குது, சிபிசிஐடி, சிபிஐ இந்த மாதிரிலாம். பொள்ளாச்சி வழக்கம் பார்த்தீங்கன்னா சிபிஐ தான் வந்து தண்டனை வாங்கி கொடுத்துச்சு, தமிழக காவல்துறை வாங்கி தரல, லேக் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்போது இது இந்த வழக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துடைய வழக்கு பார்க்கும் பொழுது ஒரு நூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்களுக்குள்ளே அந்த குற்றவாளிக்கு தண்டனை பெற்று கொடுத்துருக்காங்க தமிழக காவல்துறை. எந்த ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி எதுவும் கிடையாது, நார்மலாக இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடிய தமிழக காவல் காவல்துறையால் தான். ஒரு சில வழக்குகள் வந்து லேக் இருக்குது அப்படின்னா அது ஒரு சிலருடைய தலையீடுகள் இருக்கும். அந்த லேக் ஆஃப் இன்வெஸ்டிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட்மெண்ட் சொல்கிறவங்க வந்து புகார் கொடுக்கும்போது ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வந்து இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் பொழுது அவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் வந்து முன்னுக்கு பின் முரணாகவோ இல்லை மாறியாக இருக்கும். ஏன்னா ஒரு வழக்கு வந்து போட்டதுக்கப்புறமா அது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் பொழுது அந்த நபருக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் காவல்துறை வந்து செயல்படும், அரசும் செயல்படும். அப்போது தண்டனை வாங்கி தர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அங்கே கம்மியாக இருக்கும் பொழுது அந்த நபருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு என்னெல்லாம் அந்த டாக்குமெண்ட் எவிடன்ஸும் சரி, இந்த ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட் அதெல்லாம் வந்து சரியாக ஒரு கோர்வையான முறையில் இருக்குன்றத ரெடி பண்ணுவாங்க. அது ஒரு சில இடத்துல வந்து புகார் தரும்பொழுது வந்திருந்த சாட்சிகள் வந்து இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் பொழுதும் இல்லை வரும்பொழுது கொஞ்சம் டைம் எடுத்துக்கிடுவாங்க, வரமாட்டாங்க, அவங்களுடைய பணிகள் இருக்கனால லாக் ஆகும். ஆனால் இந்த வழக்கில் அவர் கைது செய்த தேதியிலேருந்து இன்னைக்கு வரைக்கும், இன்றைய தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிறைச்சாலையிலேயே அவரை வச்சு சிறையில் வந்து ஒரு ரிமாண்ட் பிரிசனர் கணக்காகவே வச்சு தொடர்ந்து இந்த வழக்கை வந்து துரிதப்படுத்தி அரசு நடத்தினால அவருக்கு இன்னைக்கு தேதி வந்து ஒரு தண்டனை கொடுத்துருக்காங்க.
இப்போ வழக்கறிஞர் அப்படின்றது கடந்தும் நிறைய சமூகம் சார்ந்து நிறைய கருத்துக்கள் நீங்க பேசுறீங்க. அதனால இந்த கேள்வி. ஏன்னா அரசியல் பார்வையோடையும் இதை அணுகும்போது அஹ், நிறைய எல்லா கட்சிகளும் வரவேற்கிறாங்க. ஒரு சிலர் இது ஓரளவுக்கு ஆறுதல் அளிக்குது. குறிப்பா எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் பேசும்போது இன்னும் இது முழுமை அடையணும், எந்த நோக்கத்துக்காக இது வந்து செயல்பட்டதோ அந்த நோக்கம் இன்னும் முழுமை அடையணும் அப்படின்ற கருத்துக்களை எல்லாம் வைக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அரசியல் சார்பாக ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கும் பொழுது இன்றைய காலத்தில் வந்து திமுக வந்து ஆளும் கட்சியில் இருக்கிறாங்க, அதிமுக எதிர்கட்சியில் இருக்காங்க. அப்படின்னும் பொழுது ஒரு அரசியல் சார்ந்து பார்க்கும் பொழுது இந்த ஆளுகின்ற அரசு வந்து திராணி இல்லாத அரசு, திறன் இல்லாத அரசு, இதுக்கு இதுக்கு பின்னாக நிறைய குற்றவாளிகள் இருக்கிறார்கள், அவர்கள் வந்து இந்த அரசு வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண விடலை, ஸ்பெஷல் யூனிட்டை வந்து சுதந்திரமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ண விடலன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது எதிர்கட்சி சார்பாக அவங்க சொல்கிறாங்க குற்றவாளிகளும் நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு ஆதாரங்கள் தெரிந்திருக்கு, அந்த நபர்கள் தெரிந்திருக்கா, வெளிப்படையாக ஊடகங்களுக்கு வந்து சொல்லலாமே, வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்களே, எனக்கு தெரியும் வேற ஒரு ரெண்டு.
இல்ல அது வெறும் அரசியல் ஆதாயத்துக்காக தான் அப்படியான கருத்துக்கள் பேசுறாங்கன்னு புரிஞ்சுக்கணுமா?
ஆமாம், அப்போ நம்ம எதிர்கட்சிகள் இருக்காங்க பேசுகிறாங்கன்னும் பொழுது இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோமே, நான் ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறேன், எனக்கு வந்து தெரியுது இந்த வழக்கில் வந்து gnyanansekar மட்டும் gnyanansekar பிள்ளாக பின்னால் ஒரு ரெண்டு மூன்று நபர்கள் இருக்கார்கள், அந்த நபர்கள் வந்து யாருன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னா அந்த நபர்களே நான் வெளியிடணும், அந்த நபர்களோட பேரை சொல்லணும், இந்த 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 வகையில் அந்த நபர்கள் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லணும். இந்த அரசியல் நோக்கத்துக்கு இன்னும் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, சொல்ல சொல்லிட்டா இருக்கணும், இன்னும் ஒரு பத்து பேர் இருக்காங்க, இருபது பேர் கூட சொல்லலாம். ஆனால் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி சொல்லி லா என்ஃபோர்ஸிங் ஏஜென்சி இருக்குது, அவங்க வந்து விசாரணை செய்கிறாங்க. விசாரணை செய்யும் பொழுது மீதி இருக்க நபர்கள் வந்து கண்டிப்பாக வரதான் செய்வாங்க, ஒரு நபர் மட்டும் நபர் யார் இருந்தாலும் சொல்ல வரதான் செய்வாங்க. அப்படி லேக் இருக்கா, நீங்கள் ஏன் கொடுக்க மாட்டீங்க? உங்களுக்கு தெரியுது இல்லை, நீங்கள் சொல்லலாமே. வெளிப்படைத்தன்மையாக ஊடகங்கள் இருக்குது, நீங்கள் உங்களுடைய கட்சி நிகழ்ச்சிகள் எல்லாத்தையுமே வந்து பேசுகிறீங்க, கட்சி நிகழ்ச்சிகளை வந்து தெளிவுபடுத்துறீங்க. நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவருடைய பிறந்தநாளுக்காக திருத்தணி கோயிலில் ஒரு தங்கத்தேர் வச்சாங்க, அங்கே வந்து ஃபோட்டோ வச்சு அரசியல் பண்ணுறாங்க. அப்படின்னும் போது உங்களுக்கு தெரியுது குற்றவாளி குற்றவாளிகளை வந்து சொன்னீங்கன்னா சார் அரசுக்கு தெரியலப்பா, லா என்ஃபோர்ஸிங் ஏஜென்சி தெரியல, உங்களுக்கு தான் தெரியுதுல, அந்த குற்றவாளிகளோட பட்டியல் போட்டு சொல்ல வேண்டியது ஏன் சொல்ல மாட்டீங்க?
இல்ல அவங்க தெரியுன்ற பார்வையை கடந்தும் கூட ஆஹ் அந்த ஏற்கனவே அந்த பாதிக்கப்பட்ட பெண் சொன்ன விஷயங்களின் அடிப்படையில அந்த கருத்துக்களை வைக்கிறாங்க. அப்போ ஃபோன் பேசும்போது இனி ஒரு நபர்கிட்ட பேசுறாரு அப்படின்றது தான் அந்த யார் அந்த சார் அப்படின்றது. அப்போ அந்த ஆட்களை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதும் இதுல அதை தான் அவங்க வலியுறுத்தக்கூடிய ஒரு கருத்தா இருக்கு.
அதற்கு தான் காவல்துறை என்ன சொன்னாங்க, அந்த அந்த நம்பரில் அந்த டைம்லேருந்து எந்த ஒரு காலும் போல் அந்த ஃபோன் வந்து ஃப்ளைட் மோடில் இருந்துச்சு. அந்த மாணவி வந்து த்ரெட்டன் பண்ணணுன்ற ஒரு நோக்கத்தில் ஃபோன் செய்த மாதிரி, ஃபோன் செய்யாத யாருக்கும் ஃபோனே பண்ணால் ஃபோன் பேசின மாதிரி அங்கே வந்து ஒரு சீன் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காரு ஞானசேகரன் அப்படின்னு சொல்லி அதை காவல்துறை தெளிவாக சொல்லிட்டாங்க. இவங்க வந்து ஆட்சியில் இருக்கும்போது தெரியாதா, ஒரு நம்பர்லேருந்து ஞானசேகரனுடைய செல்ஃபோன்லேருந்து கால் போனால் அந்த டவர் டம்பிங் இருக்குது, ஒரு வருஷத்துக்கு இருக்குது டவர் டம்பிங். டவர் டம்பிங் போட்டால் தெரிஞ்சிருப்போது நம்பர் வந்து கால் போச்சா இல்லையான்னு சொல்லி, சிடிஆர் போட்டால் தெரிய போது கால் போச்சா இல்லையான்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இது எல்லாமே வந்து இந்த குற்றப்பத்திரிகையில் வந்து உங்கள் தாக்கல் செஞ்சு அனுப்புங்க நீதிமன்றத்துக்கு. நீதிமன்றத்தை இதெல்லாம் பார்த்து உன்னிப்பாக கவனிச்சானே வந்து தண்டனை கொடுக்காங்க ஞானசேகரனுக்கு.
எஸ். ஆனா இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூலயும் இது சொல்றாங்க. என்னன்னா, இப்போ இப்படியான ஒரு செயலில் ஈடுபடக்கூடிய ஒரு நபர் ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு கேம்பஸ்குள்ள நுழைஞ்சு செய்யக்கூடிய தைரியம் அப்படின்றது இது முதல் முறையா இருக்காது. இது பல முறை திரும்ப திரும்ப நடக்குது அப்படிங்கும்போது அப்ப பின்னாடி ஒரு பெரிய சப்போர்ட்டோட தான் இதெல்லாம் நடக்குது. அப்போ அதையெல்லாம் விசாரணைக்கு வளையத்துக்குள்ள கொண்டு வரணும் இல்லைன்றது தானே அவங்க திரும்ப திரும்ப கேட்கறது.
இல்லை, கரெக்ட். இப்போ விசாரணை வலைகளுக்கு விசாரணை செய்து தான் வந்து ஞானசேகரன் மேலே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்காங்க, அவர் தண்டனை கொடுத்துருக்காங்க. மற்ற நபர்கள் வந்தாங்கன்னா காவல்துறை எதுக்கு அவங்கள காப்பாற்றணும்னு நினைக்கணும்? அப்படி காப்பாற்ற நினச்சாலும் மீதி இந்த இந்த பெண் அந்த மாணவிக்கு வந்து தொந்தரவு பண்ண மாணவிக்கு வந்து தெரியும் இல்லையா, அவங்க ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, யார் யார் இருந்தாங்க, யார் பார்த்துருக்காங்க, அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டே போதுமே. அப்படி இல்லை அவங்க இந்த காவல்துறையினர் வந்து இவங்களோட ஸ்டேட்மெண்ட்டை வாங்காமல் இவங்களா தன்னிசையாக ஸ்டேட்மெண்ட் போட்டாங்கன்னா அந்த மாணவிக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்கம் வந்து அவங்களை சார்பாக வந்து ஆஜர்படுத்துறாங்க. அந்த மாணவியும் ஒரு வழக்கறிஞர் வைக்கலாம், அவங்க அசிஸ்ட் பண்ணுறதுக்கு, கவர்மெண்ட்டோடைய பிபி அசிஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க தரப்பில் வழக்கறிஞர் இருக்கலாம். அப்போ அப்போ அவர் வந்து அப்ஜெக்ட் பண்ணலாமே, இந்த மாதிரி எங்களுடைய சைடில் இருக்க ஸ்டேட்மெண்ட் வந்து எடுக்கவே இல்லை, காவல்துறை விடுபட்டு போட்டது, எங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை சொல்லலாம்னு சொல்லிட்டு அவங்க தரப்பில் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போட போடலாம். அதுக்கு வாய்ப்பும் இருக்குது. அது நீதிமன்றமும் வந்து கண்டிப்பாக அது வழங்கவும் செய்யும். அப்போது இந்த மாணவி வந்து தரலன்னும் போது அப்போ அந்த மாதிரி சம்பவம் நடக்கலன்னு தானே அர்த்தம்.
இப்போ இந்த ஒரு இவ்வளவு கால விரைவில் இதை ஒரு கொண்டு வந்திருக்காங்க, இது ஒரு தீர்ப்புக்கு நோக்கி வந்திருக்கு அப்படிங்கும்போது எல்லா வழக்குகளும் இப்படி எடுத்துட்டு நடத்திடணுன்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ஆனா அதுக்கு பாசிபிலிட்டிஸ் அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கும்?
இல்லை, எல்லா வழக்குகளும் வந்து விரைவாக நடத்துகிறாங்க நீதிமன்றம். நீதிமன்றத்தில் எந்த ஒரு லேகும் கிடையாது வழக்குகள் நடத்துறதுல. ஒரு சில வழக்குகள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்னது அந்த விட்னஸ் நான் விட்னஸ் போட்டவங்க சில காவல் அதிகாரிகளே இங்கேருந்து பணியிட மாற்றத்துக்காக வேறு ஒரு மாவட்டத்தில் போய் பணி செய்யும் பொழுது இந்த நீதிமன்றத்தில் அவங்களுக்கு வழக்கு இருக்குது, வந்து ஆஜராகி அவர்கள் வந்து சாட்சியம் சொல்கிறதுக்கான நேரங்கள் மாறும். ஆனால் அந்த இருக்க மாவட்டத்தில் இருக்க பணி சுமையின் காரணமாக உடனே வர முடியாது. ஸோ அது கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த இந்த டேட் போடலாம், திருப்பி ஒரு மாதம் கழிச்சு டேட் போடுவாங்க. அதில் வரனால தான் அந்த வழக்குகளுடைய தன்மைகள் வந்து கொஞ்சம் ப்ரொலாங் ஆகுது. ஒரு சில வழக்குகள் பார்த்திங்கன்னா உண்மையாக குற்றவாளிகள் தொடர்ந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸாக இருப்பாங்க. ஹேபிச்சுவல் கிரிமினல் பர்சன்ஸாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அவங்க செஞ்ச வழக்கோட திருப்பி அவங்கள வந்து திருத்தணும். அவங்க வெளியே இருந்தால் திருந்த மாட்டாங்க, திருப்பி மக்களுக்கு இடையூறு செஞ்சிருப்போம். ஒரு சில கேசஸ் வந்து காவல்துறையால் புட்டப் கேஸஸாக போடப்படுது. அந்த புட்டப் கேசஸாக போடுறனால அவங்க அந்த வழக்குக்கும் வந்து உண்மையான நபர்களை வந்து சாட்சியம் சொல்ல வரணும். உண்மையான நபர்களும் சாட்சியம் சொல்லாமல் பிறர் சாட்சியாக மாறிடுவாங்க. அதனால் அக்யூட்டல் ஆயிடுது. ஸோ உண்மையான கேஸுகள் ஒரு சைடு இருக்க, ஒரு பக்கம் இந்த மாதிரி பொய்யான வழக்குகளும் வரும்பொழுது நீதிமன்றத்துடைய நேரத்தை ரொம்ப வேஸ்ட் பண்ணுறதுனால தான் உண்மையான வழக்குகளும் தூய்மைப்பட்டு போகுது.
இப்ப எல்லா வழக்குகளும் அப்படின்றது கடந்தும் கூட பெண்கள், குழந்தைகள் மேல குறிப்பா போக்சோ மாதிரியான வழக்குகள்ல அ விரைவான ஒரு விசாரணை வேணும் அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. இப்ப இந்த மாதிரியான ஒரு விசாரணை, இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு இவ்வளவு விரைவா வரும்போது, இது ஒரு படிப்பினையா வச்சுக்கிட்டு அடுத்தடுத்ததும் விரைவா வந்துரும் அப்படின்றது.
இல்லை, இந்த மகிழர் மகிழர் நீதிமன்றமும் சரி, அதில் வந்து POCSO cases, childrens crime against childrens அதில் விஷயத்தில் வந்து குறிப்பிட்ட காலக்கெடு ஒரு ஆறு மாதம் ஒரு வருடத்துக்குள்ளே இந்த வழக்குகளை வந்து முடிச்சாகணும் அப்படின்னு தான் நீதிமன்றம் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க. வழக்குகளை வந்து முடிச்சுட்டே வராங்க. ஸ்பெஷல் கோர்ட் அதுக்காகவே இருக்குது. ஏன்னா மற்ற வழக்குகளோட சேர்ந்து கம்பைன் பண்ணால் இந்த வழக்குகளும் தூய்மை அடைந்து போயிடும்ன்ற கா காரணத்துக்காக மகிழர் நீதிமன்றம்னு சொல்லிட்டு தனியாக ஒரு நீதிமன்றமே இருக்குது. அந்த நீதிமன்றம் இந்த மாதிரி வழக்குகளை மட்டும்தான் விசாரிக்கிறாங்க. விசாரித்து ஃபாஸ்டன் பண்ணி குறிப்பிட்ட கால அளவுக்குள்ளே அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணுன்ற நோக்கத்தில் தான் நீதிமன்றம் செயல்பட்டு வருகிறது.
ஓகே. அப்ப இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற விஷயங்கள் உடனடியாவே தீர்க்கப்படும்.
கண்டிப்பாக ஏற்கனவே இப்போ இல்லை, ஏற்கனவே வந்து தண்டனைகளும் அந்த வழக்கை வந்து விசாரணை செய்து உடனுக்குடன் தண்டனைகள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த வழக்கு வந்து ரேரஸ்ட் ரேர் கேசஸ் கொஞ்சம் அதிகமாக ஊடகங்களுக்கும் மக்களுக்கும் தெரியப்பட்டனால இந்த வழக்குடைய இன்ஃபர்மேஷன் தெரியுது. இதே மாதிரி நிறைய வழக்குகள் இருக்குது. அந்த வழக்குகளுக்கும் வந்து தொடர்ந்து தண்டனைகள் கொடுத்துருக்காங்க நீதிமன்றத்தில்.
அ இரண்டாம் தேதி அ தண்டனை வெளிவந்த பிறகு இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம் சார். நன்றி.
வணக்கம்.